எனக்கு சின்ன வயசுலேருந்து பிக் மேட்ச் விளையாடணும்னு ஆசை.
நான் படித்த காலத்துலேயும் நான் ஆசைப்பட்டது பிக் மேட்ச் விளையாடணும்ன்றது.
பிக் மேட்ச் விளையாடணும்ன்ற ஒரு ஆசை தான் எனக்கு சின்ன வயசுலேருந்தே இருந்தது.
ஸ்கூலுக்கு வந்த நாள்லேருந்து ஒரு வருஷத்துலேயே முக்கியமான நாள்ன்னு நான் சொல்லுவேன் பிக் மேட்ச்ண்டா.
யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டும் ஒரு எதிர்பார்க்கப்படுற ஒரு வருடா வருடம் எதிர்பார்க்கப்படுற ஒரு நிகழ்வு.
சென்ட்ரல் சென்ட் ஜோன்ஸில் படிக்கிற ஒவ்வொருத்தரும் விரும்புகிற ஒரு விடயம் வந்து நான் எப்படியாவது பிக் மேட்ச் விளையாட வேண்டும்.
ஒரு தீபாவளி ஒரு பொங்கல் மாதிரி எங்களுக்கு இங்கே பள்ளிக்கூடத்தில் படித்த எல்லா மாணவர்களுக்கு இதுவும் ஒரு ஃபெஸ்டிவலாக தான் இருக்குது.
பிக் மேட்ச் விளையாடினாலே அங்கே அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய பிரபல்யமாகத்தான் இந்த பாடசாலையில் பார்க்கப்படுகிறார்கள்.
இன்று வரைக்கும் எங்களோட சென்ட் ஜோன்ஸில் வந்து எதை மெயின் பண்ணி பார்க்குறேன்னா இந்த ஸ்டடீஸ் அண்ட் இந்த பிக் மேட்ச். இந்த பிக் மேட்சுக்காண்டி தான் இவ்வளோ ப்ரிப்ரேஷன் நடக்கிறது.
ஏனைய வட மாகாணங்களிலிருந்து பலர் இப்போ கடந்த 5 வருடங்களில் யாழ் மத்திய கல்லூரி ஹாஸ்டலில் தங்கி நின்று படிக்கணுங்கிறதை தாண்டி பிக் மேட்ச் நான் இந்த அணியில் விளையாட முடியும். இந்த அணியில் கூட முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா போன்ற பிரதேசங்களில் இருந்து 5-6 பேர் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
நான் வவுனியாவிலேருந்து இந்த பிக் மேட்ச் விளையாடன்றதுக்காக தான் இங்கே ஜஃப்னா வந்தேன்.
எங்கள் மாதிரி பாடசாலை சார்பாக நியூட்டன், ரஞ்சித்குமார் நியூட்டன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சர்வதேச அண்டர் 19 ஸ்ரீலங்கன் குழாமில் தெரிவு செய்யப்பட்டு ஆசியா கிண்ண போட்டியில் பங்கு பெற்றார். அதே போல் சென்ட் ஜோன்ஸ் கல்லூரியில் மாதுளனும் இவ்வாறு தெரிவு செய்யப்பட்டனர். இதற்கெல்லாம் இந்த பேட்டில் ஆஃப் the north தான் அடித்தளமிட்டது என்று உறுதியாக கூற முடியும்.
இந்த 3 நாட்களும் வந்து எங்களுக்கு ஒரு வேறு எந்த விதமான நிகழ்வுகள்லையும் கிடைக்காத ஒரு சந்தோஷத்தை எங்களோட மாணவர்களுக்கும் சரி, எங்களுடைய பழைய மாணவர்களுக்கும் சரி, சகலருக்குமே இது கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னாடா இதை எதிர்பார்த்து தங்களை தயார்படுத்தி கொள்கிற பழைய மாணவர்கள் அவர்களுக்குரிய முறையில் வித்தியாசமாக ஒரு முறையிலையும் அதை செலிப்ரேட் பண்ணுறதுக்கு இப்போ ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்கு முன்னுக்கே தங்களை தயார்படுத்தி கொள்வினம்.
நாங்கள் வின் பண்ணால் தான் ஓல்ட் பாய்ஸ் வந்ததுக்கு ஒரு பிரியோசனம் பண்ண மாதிரி கஷ்டப்பட்டுலாம் ஆடுவோம். ஃபேன்ஸுக்கும் சரி, கோச்சஸுக்கும் சரி, எங்களுக்காண்டியும் நாங்கள் ஆடுவோம். நாங்கள் பிக் மேட்ச் பிடிக்கும் தானே. இப்போ
வெளிநாட்டிலிருந்து வர பழைய மாணவர்கள் எல்லாம் தங்களோட பேட்ச் பேட்சாக அவைகளை ஒன்று கூட்டி இந்த பிக் மேட்சுன்னு பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு இங்கே வருவினம். அதில் வந்து அவைகளின் பழைய நினைவுகளை வந்து பாடசாலையில் மீட்டுக்கொள்வினம். இப்போ முதல் பிக் மேட்ச் விளையாண்ட பிளேயர்ஸ் எல்லாருமே வருவினம். அவர்கள் தங்களோட நினைவுகளை மீட்டுக்கொள்கிறதுக்கு இது ஒரு பெரிய ஒரு சந்தர்ப்பமாகவும் இது அமையும்.
இந்த வருஷம் எப்படியாச்சும் ட்ரை பண்ணி ஃபுல் ஃபைட் ஒன்று கொடுத்து நல்ல ஒரு கேம் கொடுப்போம்.
தோல்வியோ வெற்றியோ எல்லோரும் நல்லா ஃபைட் பண்ணி விளையாடுவாங்க.
ரெண்டு சைடும் நல்ல சைடு, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அங்காலையும் ஒரு நல்ல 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 டீம் ஒன்று இருக்குது, அங்காலையும் நல்ல கோச். இந்த முறை ஒரு நல்ல ஃபைட் ஒன்று இருக்குது.